ஆனால் இப்போ பஸ்ஸில் போகிறது சுத்தமாக என்கிட்ட கையில் காசு. பீர் ஆர்டர் போட்டியண்ணா? கம்பெனியில் வச்சிருந்த பாஸ்போர்ட் வந்து காணா போயிட்டு. ஜட்டியில் தொடரா. குதாய் குதாய் டேய் காலை தொட்டு கும்பிட்றா, இல்லைன்னா அதில் காலை விட்டுருவான். வணக்கம் three venthar இருக்கீங்க. அதாவது இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஸ்கூல் ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டே வேறு வருதுல்ல, அதனால் இன்றைக்கி வந்து வேலைக்கிழமை. ரெண்டு பொண்ணும் மேடத்துக்கு கொண்டு காலைல ஸ்கூலில் விடும்போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஹ்ரீன் விழாக்கு அந்த ட்ரெஸ் கலரில் தான் நீங்கள் எல்லாம் மூணு பேருமே போனாங்க ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் வந்து கொண்டாடுறதுக்கு. கரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டு வண்டியெல்லாம் தொடச்சி விட்டுட்டு குளிக்கலான்னு போயிட்டு சட்டை பட்டனை கட்டினேன். திடீர்னு பையன் ஃபோன் அடித்தான். இவன் எதுக்குடா அடிக்கிறான்னு பார்த்தா இவன் ஸ்கூலுக்கு போகலன்னு தான் நான் இவ்வளோ நேரம் நான் காலையிலேருந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவன் திடீர்னு ஃபோன் அடித்து கம் பாஸ்ட் ஸ்கூலுங்கிறான். அடங்க கம்நாட்டி, யாரா எங்கெங்கே போகிறீங்கன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. சரி இவனை அழைச்சி கொண்ட ஸ்கூலில் விடும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வேலைக்கிழமைங்க. கண்டிப்பாக இன்றைக்கி எல்லோரும் சவுதி போனாங்கன்னா நம்ம இன்றைக்கி அண்ணா ரூமுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணோம். பட் போகலினாலும் ஏதாவது பண்ணி இன்றைக்கி போக முடிஞ்சால் அங்கே போயிட்டு ஏதாவது இன்றைக்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு வரோம், என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக ஒரு மாதிரியாக வீடியோ போட்டிருப்பேன். அது ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு ஜாலியான டைப்புங்க. நான் வந்து எப்படின்னா ஒரு வீட்டு டிரைவராக இருக்கேன் அப்படிங்கிறதுனால வீட்டு டிரைவர் அப்படிங்கலாம் இப்போ என்ன எங்கே என்ன பண்ணுறேன், எங்கே போகிறேன், என்ன நடக்குது அப்படிலாம் நான் போட மாட்டேன். நான் வந்து ஒரு ஜாலியான டைப்பு, அதை தான் வந்து மறைக்காமல் நான் வந்து ஒரு ஜாலியாகவே போடுறேன், வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி நானும் நல்ல பையன் தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. வாங்க இன்றைக்கி என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். தொடர்ந்து உங்களுக்கு சப்போர்ட்டை கொடுங்க. மணி வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை ஆயிட்டுங்க. அதுக்கப்புறம் வேலையே இல்லை, சாப்பிட்டு அப்படியே படுத்து ரெஸ்ட்டு தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி எல்லாம் சவுதி போல். ஆனால் எல்லாம் ஒரு ஏழரை மணிக்கு இப்போ தான் பெரிய கார் எடுத்துக்கிட்டு எல்லாரையும் கிளப்பி விட்டுட்டா எங்கே போகிறாங்கன்னு ஆனால் தெரியல. என்னடா கத்திக்கிட்டு கிடக்குறீங்க நச நசன்னு. அந்த வண்டிக்கு பின்னாடி ஃபுட்பால் விளாட்றாங்க, அதான் கத்திட்டு கிடக்குறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் ரூமுக்கு போகிறேன். ஆனால் ஓனர்ட்டி சொல்லிட்டு அண்ணன் ரூமுக்கு போகிறேன்ட்டு வண்டியில் தான் போகிறேன், அதெல்லாம் எதுவுமே கேட்கல போகிறேன்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து நான் வண்டியில் எடுத்துகிட்டு போகல, பஸ்ஸில் தாங்க போகிறேன். ஆனால் இப்போ பஸ்ஸில் போகிறது சுத்தமாக என்கிட்ட கையில் காசு கிடையாது. என்னென்னு கேட்டிங்கன்னா கையில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு ரூபா தான் காசு இருக்குது. நானும் ஓனர் வண்டியில் செக் பண்ணிட்டேன், என்னோட ரூம்லேயும் செக் பண்ணிட்டேன். வெறும் ரெண்டு ரூபா தான் கையில் வச்சிருக்கேன். ஆனால் காசு வச்சிருக்கேன், ஆனால் ஏடிஎம்ல இருக்குது. ஆனால் பஸ்ஸில் வந்து ஏடிஎம் வந்து ஒர்க் ஆகாதான். அதான் சேட்டா வரேன்னு சொல்லியிருக்காரு. அவரோட கார்டில் அவர் காசு வாங்கி அவர்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட சொல்லியிருக்கேன். பாப்பா என்ன நடக்குன்ட்டு. சேட்டா வந்ததுக்கப்புறம் அப்படியே உங்களை கண்டினியூ பண்ணுறாங்க. என்னன்னு தெரியல, அவனை கத்திக்கிட்டே கிடக்குறானோ. இன்றைக்கி போயிட்டு ஒரு மஜாவை பண்ணிட்டு வரோம். நைட் அங்கே தூங்கிட்டு திரும்பியும் காலைல மாதிரி தாங்க ஏஞ்சி வருவோம். பாப்பா என்ன நடக்குதுன்ட்டு. சேட்டா வந்து பஸ் ஸ்டாண்டில் கொண்டாந்து விட்டுட்டு கையில் ஒரு தினார் காசு கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸ்கேன் பண்ணி பார்த்தா கரெக்டாக ஏழு நாற்பத்தாறுக்கு பஸ் வரும்னு போட்டிருக்கு. இன்னும் நாலு நிமிஷம் தான். 3venthar கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பஹ்ரைன் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கிளாக் ரவுண்டாக போட்டுக்கிட்ட வந்துட்டோம். நீங்கள் பஹ்ரைனில் எங்கேன்னு கேட்டாவே இதை தாங்க சொல்லுவாங்க. கிளாக் ரவுண்டா அப்படின்னு கேட்டிங்கனாவே இந்த ரவுண்டாக போட்டு தான் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஏறி உக்காந்துருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான். ஓகே வாங்க அப்படியே அண்ணனோட ரூமுக்கிட்ட போயிட்டு அப்படியே இறங்கிட்டு அப்படியே உங்களை நான் கண்டினியூ பண்ணுறேன். இந்த 3venthar நம்ம பஸ் ஸ்டாண்டு ஸ்டாப் வந்துச்சு. என்ன பண்ணுறதுல போட்டு வீலை போட்டு தேய் தேய்னு பிரேக் அடிக்கிறாருங்க. நறுக்கு நறுக்குன்னு அடிக்கிறாரு.
ஐயோ, டோர் வந்து அவுட் சைடு திறக்குது. நான் வந்து என்ன நினச்சிக்கிட்டேன், உள் சைடு திறக்குன்ட்டு நான் மட்டும் வெளில போகிறேன். சரி வாங்க போயிட்டு அந்த பக்கம் அப்படியே ரோடு மாறணும். நம்ம அந்த பிரிட்ஜுக்கிட்ட போகணுங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. சரி வாங்க அண்ணனோட ரூம் போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். எனக்கே குழப்புது. சரி வாங்க என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். அண்ணனோட ரூமுக்கு வந்தாச்சு. வாங்க பேச்சுலர் ரூம் இன்னைக்கு எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். டேய் கோம்பா என்ன பண்ணுறா? ஓத்தாவா? யாரா அது ஊருக்கு போகிறா?
நானு
ஏய் யாரோ ஊருக்கு போகிறாங்க. என்ன சமைக்க போகிற இன்னைக்கு?
இன்னைக்கு சோயா சாஸ்.
இது என்னத்துக்கு சோயா சாஸ்? மீன் வாங்குறேன்னா
மீன் கழுவுணும், டைம் இல்லையா?
இப்போ சோயா சாஸ் தான் பண்ண போறியா?
ம்
சரி ஏதாச்சும் பண்ண டக்குன்னு மணி ஆயிட்டு.
இப்போதான் ஆயில் ஊற்றி அரை மணி நேரம் ஆகுது, அது காய வேண்டாமா?
பீர் ஆர்டர் போட்டியண்ணா?
மயில் ஒப்பட்ட பீர் கண்டுபிடிக்கணும்.
சமடா.
ஆயில் சூடாகும்டா. கடுகு கடுகு போடும்.
ஆ இது வேர்க்கனே அன்னைக்கே அவ்வளோ நேரம் ஆனிச்சு. இன்னைக்கு இதுலேயே மறுபடியும் சமைக்கிற.
நான் போட்டுட்டு அரை நேரம் வச்சுனேன், அதுவும் சூடே ஆகல.
வேறு கரண்ட் அடுப்பு அது லேட்டு தான் ஆகும் கண்டிப்பாக. அது என்னைக்கு நீ பண்ணி என்னைக்கு சாப்பாடு கொடுப்பே எனக்கு ஒன்றும் புரியல. போ three venthar இந்த பாருங்க, அதாவது மீல் மேற்க சோயா சாஸு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் பண்ணு இதாகிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெண்டு பொட்டி கட்டியிருக்கு பார்த்தீங்களா? அது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு சேட்டா இருந்தார். இப்போ இப்போ இருக்கார் இதே கம்பெனியில், இவங்க கூட தான் வேலை பார்க்குறாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, கம்பெனியில் பாஸ்போர்ட் வச்சிருந்தாங்க, காணா போயிட்டு. கம்பெனியில் வச்சிருந்த பாஸ்போர்ட் வந்து காணா போயிட்டு. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஊருக்கு போகும்போதுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாஸ்போர்ட் வந்து கையில் கிடச்சிட்டு, திரும்பி அப்புறம் கிடச்சிட்டு டிக்கெட்டை போட்டு ஏர்போர்ட்டுக்கு போனாங்களே, இவங்க ஆல்ரெடி காணா போயிட்டுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஆகிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே இது அதாவது இப்போ இமிக்ரேஷன், அதாவது இமிக்ரேஷன் வந்து இதாகிட்டுங்க. அது வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து பாஸ்போர்ட் காணா போயிருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிடுங்க, உங்களை வந்து நாங்கள் எக்ஸிட் பண்ண மாட்டோன்ட்டு திருப்பி ஆளை அனுப்பி விட்டாங்க. அந்த கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, திரும்பி அதை வந்து கேன்சல் பண்ணால் தான் அவங்க ஊருக்கு போக முடியும். அதனால தான் வந்துட்டு திரும்பி அவங்க டிக்கெட்டு போட்டு இதுக்கப்புறம் தான் போகணுங்க. தேவையில்லாமல் டிக்கெட்டு காசு தான் வீணாக போனது மிச்சம். கருவாடை போடுறா, போடு போடு.
என்ன பத்தமும் மறைச்சு வச்சிருந்தியா?
ராஜு பேசுறா.
ஆ
மீன் வாங்க வேண்டியதானே,
மீனை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கா.
ஏன் பிரிட்ஜில் வச்சிருக்கா?
அதனால நான் ஒத்தைக்கு நீ தின்னு போடுவேன், நாளைக்கு நான் மெதுவாக சாப்பிட்டுக்கிறேன்.
நான் நான் காலைல போயிடுவேன், இப்போ இருந்தால் நான் தும்பேன். இப்படி இருக்கா?
என்னைக்கு சூடாகி
உப்பு போடு. உப்பு ஒரு டப்பாவா ஒரு கிலோவா?
ஆறு ரெண்டு ஏற்கனவே டப்பா கொட்டிட்டான். அதில் மீன் பிறக்கலாம்.
கொட்டு கொட்டு. இது ஃப்ரை பண்ண போகிறதுன்னு சொன்னேன்.
ஃப்ரை பண்ணால் ஆயில் நிறையா குடிக்குது. ஏற்கனவே கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. முதல்ல தண்ணி
பீர் ஆர்டர் போட்டியண்ணா?
எல்லாம் குடிக்கிறதெல்லாம் கிடையாது. ஒப்பான் ஒப்பன்ட்டு அவன் குடிப்பான். அவன்
எனக்கு பீர் வேணும் இப்போ.
வேணா அண்ணனுக்கு போன் அடிச்சு வாங்கி கொடுப்பான்.
வெங்காயம் வெந்துக்கிட்டு இருக்கே, என்னைக்கிடா அது வேவோம்? ஏன்டா இப்படி இருக்கீங்க? டென்ஸ் தெரியுங்க.
தட்டு கழுவி தான் இருக்கான்.
என்ன பண்ண போகிறத?
மூட போகிறேன், தொடச்சிக்க கையில்.
கையிலேயே ஜட்டி இருக்காண்ணா?
சட்டி ஏன்
ஜட்டியில் தொடச்சிக்க. ஏன் கையிலேயே தொடக்கிற? ஜட்டியில் தொடரா. என்னென்ன உள்ளே போட்டிருக்க அரைக்கிறதுக்கு?
இது கறி பாட்டு அந்த இலலாம் இருக்குல்ல,
இலை, சரி ஓகே. இது இப்போ என்னென்ன? இஞ்சி,
இஞ்சி,
பூண்டு, பச்சை மிளகாலாம் அதெல்லாம் போடுவியா? ரெண்டு கருவேப்பிலை போட்டு அரடா.
அதெல்லாம் போ.
ரெண்டு கருவேப்பிலை போடு. அதான் ஆல்ரெடி கருவேப்பிலை போட்டு போட்டு இல்லை, அப்புறம் இதுக்கு என்ன வச்சிருக்க?
அது தக்காளி காஞ்சோன்னா திரும்பியும் கொட்டுவேன்.
கொட்டுவியா? மிக்சி எங்க? அந்த மூடி அலம்பவே இல்லை.
அதெல்லாம் எவ்வளோ ஆரம்பிக்க ஆள் இல்லை, வராதுண்ணே. தண்ணி ஊற்றணுமே.
மீன் வாங்கிட்டு வரவன்ட்டு ஆசையாக இருந்தா இதை பண்ணி வச்சிருக்கான். ஐயோ ஐயோ கடுப்பு ஏற்றுறாங்க அவன். தண்ணியில் கருப்பாம்பூச்சி கிடக்க போடுறோய்.
அது
குத்தாய் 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 இங்க இரு.
கருப்பாகவே இருக்கேடா.
டேய் மழை சொன்னாங்கடா, மழை சொன்னாங்க.
அது என்ன காயண்டா?
போடுறா போடுறா, டயம் இல்லடா. இப்போதான் தக்காளி வெங்காயம் அந்த இது இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சது இப்போதான் ஊறி எல்லாம் வெந்திருக்கு. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
இன்னும் ஒரு மரம்
இன்னும் சோயா சாஸ் இன்னும் போடவே இல்லை. எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல போங்க.
ഇവിടെ ഉണ്ട് ரெண்டு ஊற போட்டோம்.
இது இன்னும் இங்கே தான் இருக்குது. என்ன தப்பு அடுப்பு இது கரண்ட் இது அடுப்பு இல்லையா? கேஸ் அடுப்பு. ஏன் சேட்டா சேட்டா எப்படி உண்டு?
கேஸ் அடிக்கல.
ஊருக்கு எப்போ போகுது? ஊருக்கு ஏ நான் சொன்னேனாங்க, இந்த செ நம்ம சேட்டா தாங்க.
ஊருக்கு போனாலே
இந்த மாதிரி பாஸ்போர்ட்டு பிரச்சனை தான் நம்ம சேட்டா தான், அது வேறு யாரும் இல்லை. குளிக்க போதா? ஓகே ஓகே சேட்டா, போய் குளிச்சிடும்.
குளிச்சுட்டு வந்து கல்லடி
இப்ப சுண்ண.
எந்த நாயி கேரளா கொண்டு உண்டா கழிக்க?
இதுதான் ரூம் என்ட்ரன்ஸு. அப்படியே பாருங்க, நம்ம ரூம் எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கோம். இவ்வளோதான் பாருங்க, என்னமோ குப்பை தொட்டி மாரி வச்சுருக்கோம். ரூமே குப்பை தொட்டி தாங்க. இங்கே பாருங்க, ஃபுல் குப்பை தொட்டியாக இருக்குது ரூமு. என்னடா ரூம் வச்சுருக்கீங்க?
ராஜா ரூம்டா.
ஆ
எவனுக்கும் பயப்பட்டான்.
இல்லை, நாங்கள் எப்படி வேணால் இருப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம் போட போகிறாங்க. என்னென்ன போட போகிற?
மிளகாத்தூள்,
மிளகாத்தூள் ஒரு பத்து ஸ்பூன் போடுறா.
பச்சை மிளகா போட்டு அரைச்சான்.
லே ஓ ரொம்ப வரப்ப வைக்காத, வேற்கனவே எனக்கு மேகி தண்ணி நாக்கு வெந்த மாதிரி இருக்கு வேற. மஞ்சத்தூள், அது என்னது?
பன்னெண்டாயிரம். மல்லி பவுட்ரு.
மல்லி பவுடர். வேற
வேற எதாவது இருக்கா? பெப்பர் பொடி இருக்குமே.
கொஞ்சோண்டு மண் அள்ளி போடுறா.
அந்த இருக்கு மண்.
என்னடா இது?
மண்
ஐயோ பெப்பரா அது?
மண்ணுடா.
இது என்ன இந்த கலரில் இருக்கு பெப்பரு?
பெப்பர் பிளாக் கலராக இருக்கும், மயிறு கலராக இருக்குமா?
மயிறு மயிர் அப்புறம் என்ன மயிர் கலர் தான் இருக்கும், கருப்பு கலரில் தான் இருக்கும். அப்புறம் மயிறு கலர்லையா இருக்கும்.
அப்புறம் மயிறு
சேட்டா எப்படி உண்டு? மா இது பீஃப் பீஃப் பனையாகா. ஆ
ஆ नहीं सोया सॉस.
ஆ கெண்டே கெண்டே கெண்டே.
கை சுட்டு
இந்நேரம் திருவேந்தாரம் இதை தான் அடுப்பு, இது கேஸ் அடுப்பு இருந்ததுன்னு வச்சிங்களேன் எப்பயே வந்து வேலை முடிஞ்சிருக்கும். மணி நான் எத்தனை மணிக்கு திரும்ப வந்தேன்? மணி இப்போ ஒம்பது ஒம்பது ஆகுதுங்க கரெக்டாக. நான் எத்தனை மணிக்கு வந்தேன்? எட்டு பத்துக்கு வந்தேன்னு நினைக்கிறேன். எட்டு பத்துக்கு வந்து நான் இந்த சோயா சேஸை செய்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் பாருங்க, ஒரு மணி நேரம் ஆகுது. இதே அடுப்பு நம்மகிட்ட கேஸ் அடுப்பு இருந்துச்சுன்னா உடனே செஞ்சுருக்கலாம்.
அடுப்பு இருக்கு, கேஸ் பிடிக்கணுமா?
எவ்வளோ நேரம் ஆக்கிக்கிட்டு இருக்கான். சீக்கிரம் சாமிடா, டென்ஷன் ஏத்துறா. வந்து என் கால் காலை தொட்டு கும்பிட்றா அப்படியே. ஏய் காலை தொட்டு கும்பிடு. ஏய் காலை தொட்டு கும்பிட்றா.
அதான் நாயை குளிப்பாட்டி வச்சு நடு வீட்டில் வச்சுருக்கோம், வாங்க அப்படின்ட்டுருக்கான்.
ஏய் காலை தொட்டு கும்பிட்றா. டேய் காலை தொட்டு கும்பிட்றா.
போலாமே.
இல்லைன்னா அதில் காலை விட்டுருவான்.
விடு, நீ தான் சாப்பிட போகிற.
நான் சாப்பிட போகிறேண்ணா, நான் உள்ள காலை விட்டுருவான்.
எனக்கு ஹோட்டல்லேருந்து வந்துட்டு
டேய் ரொம்ப தண்ணி ஊற்றாத.
நான் ஒத்துவா.
கெண்டே கெண்டே கெண்டே. டேய் காலை தொட்டு கும்பிட்றான் கும்பிட்ற. கின்றா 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 கின்றா. என்னடா பண்ற?
ம் எனக்கு பகல்லே கண்ணு தெரியாது, நைட்டில் கண்ணு கட்டா எனக்கு கண்ணு போயிடும்.
என்ன பண்ற? என்ன பண்ற? டேஸ்ட் காமி கூட.
நக்கிக்கடா நாய.
ஏ எங்கடா வைக்கிற? ஹே ஹே
உப்பு போடணுமா?
உப்பு கம்மியாக இருக்கு, லைட்டாக உப்பு பண்ணோம். போதும் போதும் போதும், வேணா போட்டலாம் அப்புறம் போதும். டாய்
அதான்.
தேயில துடைக்கா, இப்படியே துடைக்கவா?
ஆ
போடுறாத போதும். நான் கையை இதில் விட்டுட்டு டெஸ்ட் பண்ணுறேன். நான் திரும்பி இந்த சாப்பிடும் சாப்பிடுங்க.
உப்பு போதும்ல, அதில் பிடிச்சா சால்ட்டு போதும்.
ம் போதும், வேணா பாத்திரம் போட்டு போ.
சார் சால்ட் போதும்.
இப்போ கேரளா குக்கிங்.
நம்ம சேட்டா அடுத்த டேஸ்ட் பார்க்க போகிறாரு.
அது போட்டால் மசாலா பிடிச்சிக்குங்களா? அதில் போட்டோன்னா மசாலா பிடிச்சிக்குங்களா? சால்ட் ஓகேதா? சால்ட்டு போடணுமா?
கரெக்டாக ஆயிட்டா? ஆ ஓகேவா?
மதிலா
எந்தாச்சு. அடுத்தது போடுறோம். இது பேர் என்னடா?
நம்ம ஊரில்
സോയാബീൻ
ஆ சோயாபீன்ஸ்
நம்ம ஊரில் மீன் பர்கர் ரொம்ப.
மீன் பர்கர் போடு போடு.
கேரளா சோயாஸா?
സോയാബീൻ
இந்தியில தானே சோயாஸு?
போட்டோம் போட்டோம் வேவிட்டோம்.
അതൊന്ന് കട്ട് ചെയ്യണടാ.
ஆ
அதெல்லாம் டைம்ல மண்டி.
கட்ட வேணாம், இதுதான் நல்லாயிருக்கும். ரொம்ப சின்ன சின்னதாக இதுதான் நல்லா ஜவுக்கு ஜவுக்கு ஜம்முன்னு ஜம்முன்னு இருக்கும்.
ഏ എക്കട്ടെ ഒരു കട്ട്.
ஏன்னா இதோட என்ன சின்ன குண்டான் இல்லையா?
ம்
ആ അത് ആ ചിന്ന വിട്ടാ ഷാപ്പ് കിട്ടും.
போட்டானா
நான் தண்ணியில் போட்டு பெருசாக விட்டு நான் என்ன பண்ணுறது?
இல்லை, அந்த எண்ணெய் சட்டியாச்சும் வந்து யூஸ் பண்ணிருக்கோம். அந்த எண்ணெய் சட்டியோட பெருசாக இருக்குது, இது இவ்வளோ சின்னதாக இருக்குது.
அதுதான் ஃபஸ்ட்டு அதான் இருந்துச்சு. மீடியம் நல்லா பாரு. ஃபஸ்ட்டு அதான் அது சூடாக லேட்டாகுது கேரளா
അത് എണ്ണയിലിട്ട് ഒന്ന് ഫ്രൈ ആക്കിയുണ്ടല്ലോ, അതാ ടേസ്റ്റ്.
ஆமாம், எண்ணெய் சட்டியில் தான் பிரேக். ஆமாம் நானா ஆ ம் சார் இந்த பாருங்க, சமைச்சே முடிக்க போகிறோம்.
ആ ഫ്രൈ ആക്കണം, എന്നാലിട്ട് അല്ലേ മറ്റേ ഇതൊരു പച്ച ഉണ്ടോ.
ஆயில் இப்போ வந்து ஊற்றுறோம்.
മസാലേൻ്റെ ചായ പോവും,
நீ ஏன் சேட்டா இப்போ போய் ஆயில் ஊற்றுறீங்க?
മസാലേൻ്റെ കുത്തൊഴി വേണ്ടി.
இங்கே பாருங்க, சமைச்சு முடிச்சாச்சு.
இது ஊரில் தலைக்கு வாங்கிட்டு வந்து தேங்காய்.
இப்போ போயிட்டு ஆயில் ஊற்றிருக்காங்க. எங்களை என்னத்த பண்ணுறது ஒன்றுமே எனக்கு புரியல. ஆக மொத்தம் எல்லாம் ஆயிப்பா எல்லாம் நீங்கள் வயிற்றால கெய்த்தாலன்னு எடுத்துகிட்டு கிடக்க போகிறீங்க.
യൂട്യൂബ് ഉണ്ടാക്കിയാണ്.
ஒன்று ரெண்டு மூணு, இன்னும் ஒரு ஆள் சேட்டா மட்டும் இல்லை, மொத்தம் எத்தனை பேர்? நாலு பேர் உண்டா? சேட்டா குளிச்சுட்டு வந்துட்டு, ஈ சேட்டா தான் ஊருக்கு போகுது. பாஸ்போர்ட்டு கிட்டு பாஸ்போர்ட் என்ன ஆச்சுன்னா டிக்கெட் போடலையா?
ടിക്കറ്റൊക്കെ പോയല്ലോ ഇവിടെ.
சரி சரி.
എയർപോർട്ടിൽ പോയില്ലേ?
ஆ அதான் சொன்னாவன்.
ബോർഡിംഗ് പാസ് കഴിഞ്ഞില്ലേ? ടിക്കറ്റ്
ஆ
എടുത്ത് തരും ടിക്കറ്റ്.
இந்த இப்போ எண்ணெய் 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 ஊற்று நல்லா தெரியுது பற்றி, எண்ணெய் மிதக்குது அப்படியே. ஆ கிறுக்கு பயடானா கிறுக்கு கூத்தாண்டா
சரி, இதை வேலை பார்க்குறப்ப கட்டிங் எடுத்து வந்தா ஆயில் கீழே இருக்கு, நான் அப்படியே சமைக்கிறேன்.
நீ. சுத்தம்லாம் நமக்குலாம் கிடையாது. ஆ சுத்தமே நமக்கு கிடையாது.
அதான் எனர்ஜி.
அதாவது பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து நாலாவது ஆள். இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரூமுக்கு வந்து டான் இவர் தான். ஏன் சேட்டா சமையல் ஆகிட்டு இருக்கு, இருங்க சமைச்சு முடிச்சு. இவன் நான் நாய நக்குடா, நக்கிக்கிட்டே இருடா நீ. நக்குன்னா பரம்பரையில் பிறந்தவனடா நீனு. ஏண்டா நக்குன பரம்பரையில் பிறந்தவன் தானே நீனு?
வேற என்ன போடுறதுன்னு தெரியல. அதுதான்
கொஞ்சோண்டு மண் அள்ளியை கொண்ட கூட பீர் இருந்தால் ஊற்றி விடாதுல.
ஆ ஈரு ஒப்பந்த கையில் அவன் ஊற்றி விடுவான்.
பீரு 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 சோயா சாஸ் ஊற்றிரா. இருந்தா டேஸ்ட் பார்க்குறேன். செம சூடுங்கோ.
அமைதியாக இருக்கப்பா.
ம் செம சூடு. வாங்க தோசை இருக்குது, அப்படியே சாப்பிடுமா. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்காரர் வந்து கேசரி செஞ்சார். அண்ணன் வந்து தட்டல் பார்ப்பானா பார்த்தீங்களா? அவங்க அண்ணன்ட்ட வந்து கொடுத்துருக்காரு. டேஸ்ட்டு பார்ப்போமா? நல்லா இருக்கு. சர்க்கரை கம்மி,
அது அவனும் டேஸ்ட்லாம் பண்ணிருக்கான் தம்பி, ஓன் டேஸ்ட்டுக்கு இல்லை.
சர்க்கரை தான் கம்மி, வேற ஒன்றும் கிடையாது. சரி சார், ஓகே. இத்தோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்து உங்களை வந்து அப்படியே சதைக்கிறேங்க. Tata, bye bye. Okay.